Carry with love trust திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக சுனிதா ஷெர்லி நத்தையை அறிமுகம் செய்து சிற்றுரை வழங்குவதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் வந்து இந்த அறிவுஜீவி மாமா கிடைச்சது வந்து ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய எழுத்தாளர்கள், சிறிய அதாவது சிறியவர்கள்னே சொல்ல முடியல, அவ்வளோ அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து அறிவுஜீவி மாமா வந்து அறிவு சார்ந்த குழந்தைங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. எங்களுடைய குழந்தைங்களும் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இலக்கிய விழா நடத்துவோம். இந்த கோவிட் நைன்டீனில் தமிழ்நாடு முழுக்க உள்ள குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து இலக்கிய விழா நடத்தியிருக்கோம். பத்மஸ்ரீ வாங்கின மனோகர் சார் வந்து அப்போ அவர் இப்போ இல்லை. ஸோ அவர் வந்து அவார்டு, அவர் உயிரோடு இருக்கும் போது அவர் வந்து அவார்டு கொடுத்தாரு எங்களுடைய இலக்கிய விழாக்கு. ஸோ இங்கே வந்து குழந்தைகள் வந்து கதைகள் வந்து அந்த ரெண்டு கதைகளை படித்தேன். ரெண்டு கதைகளுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டிராயிங்கை பற்றி மேடம் நிறைய பேசிட்டாங்க. ஸோ நானும் வந்து எங்களுடைய ரூட் தொண்டு நிறுவனத்துக்கும் சார் வருவார், வந்து எங்களுடைய குழந்தைங்கக்கிட்ட வந்து சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட் கிட்ட இருக்கிற குழந்தைங்கிட்ட நிறைய கதைகள் வந்து அவருக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுடைய கதைகளுக்கு விட இந்த இந்த கதைகள் வந்து புத்தகமாக வந்து பார்த்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. குழந்தைகள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற விஷயங்களை ரொம்ப அழகாக எழுதுறீங்க. அந்த குழந்தைங்களோட ஆண் குழந்தை வந்து கிடைக்காதது ஒரு ஒரு குடும்பத்தில் உள்ள ஏக்கத்தை அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த குரங்கினுடைய ஒரு குழந்தை அந்த தாய் பாசத்தை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்திருக்கீங்க. ரெண்டு கதைகளும் சூப்பரான விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்கள் சமூகத்தில் வந்து சில பிரச்சனைகள் வந்து நடக்கும். அதில் வந்து தட்டி கேட்கறதுக்கு நீங்கள் வந்து குழந்தைகளா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தைரியமானவங்களா இருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். வந்து அது எழுத்தாளர்களுக்கு வந்து இன்னும் அதிகமான சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும். எது இருந்தாலும் அதை வந்து அதை வந்து இதை தைரியமாக வந்து எழுதுவாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளருக்கும் இந்தியா இருக்கிற எழுத்தாளர் மோஸ்ட் வந்து காசு கொடுத்து புத்தகம் வாங்கி படிக்கிறது குறைவு தான். ஏன்னா நான் ஐம்பது புத்தகம் மேலே எழுதியிருக்கேன். ஸோ என்னுடைய புத்தகத்தில் வந்து பெரிதளவு வந்து ஃப்ரீயாக தான், அதாவது என்னுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, நீங்கள் எழுதுகிற அந்த சமூகம் சார்ந்து தான் என்னுடைய உண்மை கதைகள் தான். என்னை என்னை சார்ந்த சிலவங்க என்கிட்ட பேசுறது, நான் பார்க்குறது, கிட்டத்தட்ட நான் உங்களை மாதிரி உள்ள எழுத்தாளர் தான். நீங்கள் உங்களை சார்ந்து கற்பனை இல்லாமல் நேரடியாக பார்த்த விஷயங்களை அழகாக எழுதுறீங்க. ஸோ என்னுடைய கதைகளும் நாவல் சிறுகதை எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
நிறைய டைரக்டர்ஸ் வந்து படிச்சுட்டு உங்கள் கதைங்களை படமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கதை படிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய திரைப்படத்தில் வந்து என்னுடைய கான்செப்ட் வந்து வெளியே வரும்போது, ஓ என் கதையை படிச்சுட்டு எழுதிட்டாங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். ஸோ நிறைய பேருக்கு அந்த தாட்ஸ் வரும். எழுத்தாளராக இருக்கும்போது நம்ம கதை வந்து பப்ளிஷ் ஆகும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸோ இல்லை ஒரு ரைட்டிங்லோ நீங்கள் வரும்போது அதை பார்த்து கொஞ்சம் டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம யோசிக்கிறது இன்னொருத்தவங்களும் யோசிப்பாங்க. ஸோ சார் வந்து எழுதும் போது உங்களுக்கு காப்பிரைட்டோட ஐஎஸ்பி நம்பரோட அழகாக அந்த முறையோட வெளியிடுறாரு அவர். ஸோ அதனால் வந்து அந்த பதட்டம் வந்து எழுத்தாளராக இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு நம்ம யோசிக்கிறத இன்னொருத்தவங்க யோசித்து அதை செயல்பாடு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பதட்டம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து தைரியத்தோடு இருக்கிற எல்லாமே நீங்கள் வந்து எங்களை பார்த்து பெரியவங்களாகணும், டாக்டர் ஆகணும், ஒரு ஒரு இதுவும் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் குழந்தைங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா பெரியவங்களும் சொல்லுவாங்க. So you are so lucky. நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து புதிய தலைமுறை மற்றும் நம்ம வண்ணத்துப்பூச்சி அறிவு சார்பெல்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பாக இருந்து ரொம்ப சூப்பரான விஷயங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க. நான் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு மணி நேரமாக இங்கே இருந்து இங்கே இருக்கிற நிகழ்ச்சிகளும் இங்கே நடக்கிற சமூக பணிகளும் வந்து நான் கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கதையை பற்றியும் தலைமை பண்பு பற்றி ஐயா பேச சொல்லியிருந்தார். தலைமை பண்பு வந்து நான் என்ன பேசணும் அப்படின்னு யோசித்தேன். முன்னாடி யோசிச்சிருந்தேன் வீட்டில் இருக்கும்போது அவர் பேசினப்போ தலை, ஆனால் இங்கே வந்து எல்லாமே தலைமை பண்போடு தான் இருக்குது. அதனால தலைமை பண்போடு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. ஸோ யாரெல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்ல இருக்கீங்க, கை தூக்குறீங்களா? யார் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்? குழந்தைகள் அக்கம் பக்கம் பாராளுமன்றம், குழந்தைகள் பாராளுமன்றத்தில் யார் இருக்கீங்க? ஸோ ஒரு ஒரு one two three three okay five. So நானும் இருக்கேன். ஸோ சிக்ஸ் மெம்பர்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் அதை பற்றி பேசணும்னா சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் யாரும் வரலன்னா கூட நம்மளே எடுத்து நடத்தணும் அந்த விஷயத்த. எப்படி வந்து இவங்க எடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க, ஒரு நடனத்தை அழகாக கோர்த்து நடத்துகிறாங்க. ஐயா எழுதின அந்த பாடல் வந்து கேட்டப்போ அந்த படிக்கலாம் அந்த பாட்டு வந்து ஏ மூலியம் வெளியே நான் யோசிச்சிருந்தேன், இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையே இந்த பாட்டு, நல்ல லிரிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கேன், என் குழந்தைங்களுக்கு போட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அது வெளியே வந்து இவர் எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான வரிகளாக இருந்துச்சு. நானும் வந்து இசைத்தட்டுகளெல்லாம் வெளியிட்டிருக்கேன். கங்கை அமரன் சார் வந்து வெளியிட்டார் என்னுடைய இசைத்தட்டுகள். ஸோ வந்து இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப அழகான நிகழ்ச்சியில் வந்து நான் வந்து பங்கேற்பது பெரும் மகிழ்ச்சியும் பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த வண்ணத்துப்பூச்சி தாமஸ் அவர்களுக்கு மிக்க நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.